இத அரசியலாக்காம எப்படி திருமாணிக்கம் என்பவர் ஒரு நல்ல மனிதனா இருக்காரோ அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதனாக இருந்து அந்த மாணவிக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைப்பதற்கு நீங்க அதை ஏற்பாடு படுத்தி கொடுக்கணும். அதை விட்டுட்டு அந்த மாணவிக்கு நேர்ந்த அந்த கொடுமைய பல அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து அதை வந்து அரசியல் ஆக்கிட்டு வரீங்க. இதனால அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுது யோசிச்சு பாருங்க. தட்டு ஒரு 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 மனிதனும் திருமாணிக்க மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கணும். உண்மையிலே சொல்றேன், இனி வரும் காலங்களில் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். இனி வரும் காலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாட புத்தகத்துல கண்டிப்பாக இந்த திருமாணிக்கத்தோட வாழ்க்கை வரலாறு வரணும். ஒரு ஒரு ஜெயிலையும் சிறையிலையும் கண்டிப்பாக இந்த திருமாணிக்கத்தோட வாழ்க்கை வரலாறை பத்தி சொன்னீங்கன்னாக்கா அவன் தானா திருந்திருவான். சார் நீங்க தான் டைரக்டா, நீங்க தான். சாட்டையை கொடு. அல்ல அல்ல அல்ல. என்ன தைரியத்துல இந்த படம் எடுத்தீங்க? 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 உண்மையிலேயே இந்த சாட்டை அடி இந்த படம் பார்க்கிறவங்களுக்கு தெரியும் ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கணும் அப்படின்ற விஷயத்த இந்த திருமாணிக்கத்தின் மூலமாக இந்த படத்துல இயக்குனர் திரு நந்தா பெரியசாமி அவர்கள் நிரூபிச்சிருக்காரு. இவரு நந்தா பெரியசாமி இல்ல, நந்தா பெரிய பெரியசாமி. உண்மையிலேயே இந்த படத்தை வெளியிட்டிருக்கிற திருப்பதி பிரதர்ஸ் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சார், எப்பவுமே ஒரு மசாலா படங்கள் மட்டும் கொடுத்துட்டு இருந்தா பத்தாது, மனசுக்கு எதமான படங்களே கொடுத்துட்டு வரணும். இந்த நேரத்துல உங்களுக்கும் உங்களோட அந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கேமராமேன் பேர் என்ன சார்?
குமார். நம்ம
ஓ, அப்படியே கண்ணுல அப்படியே அப்படியே குளிர்ச்சியா இருக்கு. அவ்வளவு சூப்பரா பண்ணிருக்க மியூசிக்.
மியூசிக் விசால் சுந்தர் சார், எடிட்டிங் குணா.
Super super. அனைவருக்கும் என் மனமார்ந்த பாராட்டுகள். உண்மையிலே சொல்றேன் சார், நான் மைக்கு முன்னாடி சொல்லணுன்றக்காக சொல்ல, என்னுடைய தந்தை எப்படியோ அதே தான் பாரதி ராஜா சார் அவர்கள். அதே மாதிரி ஒரு லாட்டரி வாங்கணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்துல உள்ளவர் தான். சூப்பர். நீங்க மனிதனோட வாழ்க்கைய அப்படியே யதார்த்தமா காமிச்சிருக்கீங்க. உங்களுக்கும் உங்க ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி. மக்களுக்கு மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்துருங்க.
அதே மாதிரி கண்டிப்பாக நான் சகல மக்கள் தானா கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஏன்னா நல்ல படங்களை கண்டிப்பாக எடுத்து போய் சேர்ப்பாங்க சார். இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இனி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த திருமாணிக்கம் என்கின்ற இந்த கதைய கண்டிப்பாக புத்தகத்துல சேருங்க.
ஒரு மனிதன் திருட்டுத்தனமா மல்லமார்த்தனம் முடிச்சவத்தனம் பண்ணியிருந்தாக்க அவங்கள நீங்க ஜெயில போட்டு அவங்களுக்கு ஒரு புத்திமதி சொல்வதற்கு பதிலாக இந்த திருமாணிக்கம் படத்தை வந்து அவங்களுக்கு போட்டு காட்டுங்க. அது மட்டும் இல்ல, முக்கியமா சொல்றேன், இன்னைக்கு தமிழகத்துல பத்தி எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில அந்த தம்பி பேர் என்னவா, குணசேகரன். அந்த குணசேகரனுக்கு இந்த ஞானசேகரன், அந்த ஞானசேகரன் அந்த தம்பிக்கு இந்த திருமாணிக்கம் படத்தை போட்டு காட்டுங்க. இனிமே எந்த தவறும் கண்டிப்பாக நடக்காம போயிடும். வெந்து தணிந்தது காடு, திருமாணிக்கத்துக்கு வணக்கத்தை போடு போடு.